டிசம்பர் பதினாறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி கிறிஸ்துவின் சமூகமாய். இன்றைய வேதாகம பகுதி அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஏழு வரை. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனந்திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்திலுள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி, இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். குறிப்பு வசனம்: அவர்கள் அந்யோன்யத்திலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி இரண்டு. பஹாமாஸின் தெற்கில் ரகட் ஐலண்ட் என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய தீவு பகுதி உள்ளது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இது உப்பு உற்பத்தியை தொழிலாக கொண்டிருந்தது. ஆனால் அந்த தொழிலில் ஏற்பட்ட சரிவின் காரணமாக பலர் அருகிலுள்ள தீவுகளுக்கு குடிபெயர்ந்தனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் எண்பதுக்கும் குறைவான மக்கள் அங்கு வாழ்ந்த போது தீவில் மூன்று மத பிரிவுகள் மட்டுமே இருந்தன. ஆனால் மக்கள் அனைவரும் ஒவ்வொரு வாரமும் கடவுளை வழிபடுவதற்கும் ஐக்கியம் கொள்வதற்காகவும் ஒரே இடத்தில் கூடினர். மிக குறைவான குடியிருப்பாளர்கள் இருந்ததால் சமூக ஐக்கியம் அவர்களுக்கு முக்கியமாக தெரிந்தது. ஆதி திருச்சபையின் விசுவாசிகள் ஐக்கியத்தில் பலப்படுவதன் முக்கியத்துவத்தை அறிந்திருந்தனர். இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலால் சாத்தியமாக்கப்பட்ட புதிய விசுவாசத்தை பற்றி அறிந்து அவர்கள் உற்சாகமடைந்தனர்.
ஆனால் கிறிஸ்து இயேசு சரீர பிரகாரமாக அவர்களுடன் இல்லை என்பதையும், அதனால் அவர்கள் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு தேவை என்பதின் முக்கியத்துவத்தையும் அறிந்திருந்தனர். அவர்கள் அப்போஸ்தலர்களின் போதனைகளுக்கும் ஐக்கியத்திற்கும் ஒற்றுமையை பகிர்ந்து கொள்வதற்கும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் வழிபாடு மற்றும் உணவுக்காக வீடுகளில் கூடி மற்றவர்களின் தேவைகளை கவனித்துக் கொண்டனர். அப்போஸ்தலனாகிய பவுல் திருச்சபையை விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று விவரிக்கிறார். அவர்கள் பரிசுத்த ஆவியில் நிரம்பியவர்களாய் தேவனை துதித்து திருச்சபையின் விண்ணப்பங்களை ஜெபத்தில் தேவனுக்கு தெரியப்படுத்தினர். நமது வளர்ச்சிக்கும் ஆதரவுக்கும் சமூக ஐக்கியம் அவசியம். நீங்கள் எப்போதும் தனியாக செயல்பட முயற்சிக்காதீர்கள். உங்கள் போராட்டங்களையும் சந்தோஷங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போதும் ஒன்றாக அவரை நெருங்கும் போதும் தேவன் அந்த சமூக உணர்வை வளர்க்க உதவுவார். சக விசுவாசிகளுடன் நேரத்தை செலவிட நீங்கள் எவ்வாறு அர்ப்பணிக்கலாம்? இதை எங்கே எப்போது செய்வீர்கள்? அன்பான தேவனே, நீரும் உம்முடைய ஜனங்களும் எனக்கு தேவை. சேர்ந்து பரிபூரணமான வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யும். ஆமென்.